வணக்கம் அன்பான தமிழ் சொந்தங்களே, இது பேச்சுரிமை அதிகாரம். பாகிஸ்தானுக்கு இந்தியா எச்சரிக்கை. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? ஒரு இந்தியாவில் ஒரு தேர்தல் வந்தால் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை. இந்தியாவில் ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை தன்னிகழ்ச்சியாக எழும்பினால் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை. இதே போல தாங்க பிஜேபி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து, பொறுப்பேற்றதிலிருந்து பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை, காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல், இதையே சொல்லி சொல்லி இந்திய மக்களை பிஜேபி அரசு ஏமாற்றி கொண்டே இருக்கிறது. அமெரிக்கா பார்த்தீங்கன்னா நம்ம மீது, இந்தியா மீது 50% வரி விதிப்பு விதித்தது. ஆனால் அதற்கு ஒன்றுமே கண்டுகொள்ளவில்லை இந்திய அரசு, பிஜேபி அரசு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் அமெரிக்கா வந்து வரி விதிப்பு செஞ்சாங்க. ஆனால் நீ வரி விதிப்பு செய்கிறியா, என்னுடைய பொருளுக்கு நீ வரி விதித்தா நான் உன்னுடைய பொருளுக்கு வரி விதிப்பேன் என்று ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் மிக துணிச்சலாக எதிர்கொண்டது. ஆனால் இந்தியா மீது அமெரிக்கா 50% வரி விதிக்கிறது. ஆனால் மோடி அவர்களோ, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களோ மௌனம் காக்கிறார்கள். ஏன் எதிர்த்து அவர்களின் பொருளுக்கு நீங்கள் வரி விதிக்க வேண்டியது தானே? இப்ப இந்தியா பொருள் மட்டும்தான் ஏற்றுமதி ஆகுதா? ஏன் அமெரிக்கா பொருள் வந்து இந்தியாவுக்கு இறக்குமதி ஆவதில்லையா? ஏன் நீங்க அமெரிக்கா பொருளுக்கு வரி விதிப்பு அதிகமாக போடுங்களேன், ஏன் செய்ய மாட்டிருக்கீங்க? பயம், பயம். இதையெல்லாம் மறைக்கத்தான் பாகிஸ்தான்ல இருந்து வந்து இந்தியா மீது வந்து ட்ரோன் பறந்தது. நாங்கள் பாகிஸ்தானை மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம் என்று இந்திய மக்களை தொடர்ந்து இப்படியே பிஜேபி அரசு ஏமாற்றி கொண்டு இருக்கிறது. இதுதான் உண்மைங்க. இப்ப சமீப காலமாக பீகார்ல ஒரு பிரச்சனை, தேர்தல் திருட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மறைக்கணும். எப்படி மறைக்கணும்? அப்புறம் அதுக்கப்புறம் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் எங்கே என்று எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறார்கள். அது மக்களுக்கெல்லாம் போய் சேர்ந்து விட்டது. அதை மறைக்கணும். இப்படி ஒரு ஒரு பிரச்சனையும் மறைப்பதற்கு பாகிஸ்தானையே.